என்ன செயல் புரிந்தாலும் இறைவனுக்காகவே இறை நினைவில் செய்து செய்யும் வேலைகள் அனைத்தையும் தனக்கு கிடைத்த பெரும் பாக்கியமாக சேவையாக மன மகிழ்ச்சியுடன் செய்து தன்னுள் இருக்கும் ஆற்றலையும் சிறப்பு இயல்புகளையும் அழகிய கலையாய் வெளிப்படுத்தி மகிழும் நேயர்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் நிறைந்த வணக்கங்கள். அக்பரின் அவையில் இருந்த மிகச்சிறந்த பாடகரான தான்சேனிடம், உங்களைப் போன்ற ஒரு தலைசிறந்த பாடகர் உலகத்திலேயே இருக்க முடியாது என்பதில் எனக்கு எள்ளளவும் சந்தேகமில்லை. ஆனால் உங்களுக்கு இந்த கலையை கற்றுக் கொடுத்த குரு யார்? அவருடைய பாடல்கள் எப்படி இருக்கும்? அவரை நான் சந்திக்க முடியுமா என அக்பர் கேட்டார். எனது குரு ஹரிதாசாவார். அவர் பாடலை கேட்டால் கல்லும் கனியாகிவிடும், கேட்போரின் உள்ளத்தை கரைந்துருகச் செய்துவிடும் அவரது பாடல்கள். ஆனால் அவர் இறைவனை தவிர்த்து வேறு யாருக்காகவும் வேறு யார் முன்னிலையிலேயும் அவர் பாடுவதில்லை. மேலும் அவர் பாடுவதற்கு இதுதான் நேரம் என்று குறித்த நேரம் எதுவுமே கிடையாது. அவருக்கு எப்பொழுது தோன்றுமோ அப்பொழுது பாடுவார் என தான்சேன் கூற, குரு ஹரிதாசை சந்தித்தே ஆக வேண்டும் என்ற ஆவல் அக்பருக்கு மேலும் அதிகரித்தது. அன்று மாலையே இருவரும் மாறு வேடத்தில் குரு வசித்து வந்த குடிலுக்கு அருகே உள்ள ஒரு பெரிய மரத்தின் பின் மறைந்து காத்திருந்தனர். பல மணி நேரம் பொறுமையுடன் காத்திருந்த பிறகு நள்ளிரவில் குரு ஹரிதாஸ் பாடத் தொடங்கினார். பாடலை கேட்ட அக்பரின் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தோடியது. இருவரும் தங்களையே மறந்து பேரானந்தத்தில் மூழ்கியிருந்தார்கள். எவ்வளவு நேரம் போனதென்றே தெரியவில்லை. ஹரிதாஸ் பாடி முடித்து நீண்ட நேரத்திற்கு பிறகுதான் இருவரும் சுய உணர்வுக்கே வந்தார்கள். தினம் தினம் தான்சேனிடம் பாடலை ரசித்து புகழ் பாடிக் கொண்டிருந்த அக்பர், உன் குருவின் பாடலுக்கு முன் உன் பாடல் ஒன்றுமே இல்லை என்று கூறிவிட்டார். தான்சேனும் அதை, உண்மைதான் மகாராஜா, எந்த ஒரு எதிர்பார்ப்பின்றியும் ஆனந்தத்தில் பக்தியில் தானாய் வெளிப்படும் கலையே மிக உன்னதமான கலையாகும். என்ன இருந்தாலும் நான் பணத்துக்கும் புகழுக்கும் தானே பாடுகின்றேன் என்றார். ஏதோ ஒன்றுக்காக ஒரு வேலையை செய்யும் பொழுது நம்முடைய 100% கவனம் ஈடுபாடு அதில் இருக்கவே முடியாது. ஒருவேளை முழு கவனத்துடன் வேலை பார்த்தாலும் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் நமது உழைப்பெல்லாம் வீணாகிவிட்டதே என்ற வருத்தம்தான் மிஞ்சும். ஒரு குழந்தை மணலில் வீடு கட்டுகிறது என்றால் அது நமக்கு பயன்படும் என்றோ பணம் கிடைக்கும் என்றோ 4 பேர் பாராட்டுவார்கள் என்றோ அதை செய்வதில்லை. அதற்கு நேரம் இருக்கிறது, அதன் உள்ளத்தில் கலை இருக்கிறது, அதன் உடலில் ஆற்றல் இருக்கிறது. அதை செயல்படுத்தி அது தன்னைத்தானே உற்சாகப்படுத்திக் கொள்கிறது, அவ்வளவுதான். நாமும் நமது அன்றாட வேலைகளை கடமைகளை ஒரு குழந்தையைப் போல் ஆசை ஆசையாய் விளையாட்டாய் ஈடுபாட்டுடன் செய்ய பழகிவிட்டால் வாழ்க்கையே சொர்க்கம் ஆகிவிடும். சில பிரபலமான நடிகர்கள் கூட சில திறமைமிக்க இயக்குநர்களிடம் உங்கள் படத்தில் ஒரு சின்ன ரோல் கொடுத்தால் போதும், சம்பளம் கூட வேண்டாம், ஒரு மிகச்சிறந்த படத்தில் நானும் நடித்தேன் என்ற மன திருப்தியே எனக்கு போதும் என்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், நாம் செய்ய வேண்டியதை சரியாக செய்துவிட்டால் கிடைக்க வேண்டியது தானே கிடைத்தே தீரும் என்று. நமக்கோ இறைவனின் டைரக்ஷனில் இந்த உலக நாடக மேடையில் நடிக்கும் மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. கிடைத்திருக்கும் கதாபாத்திரம் சிறியதா பெரியதா என்ற பேச்சுக்கே இடமில்லை. திறமைமிக்க நடிகர்கள் ஒரே ஒரு காட்சியில் வந்து சென்றாலும் கூட அந்த காட்சியில் முழு ஈடுபாட்டோடு நடித்திருந்தால் எளிதாக எல்லோர் மனதையும் கொள்ளை கொண்டு விடுவார். நாமும் கூட குரு ஹரிதாஸ் இறைவனுக்காக மட்டுமே பாடியது போல நமது கடமையை இறைவனுக்காகவே செய்வோம். இந்த உலகம் இறைவனின் குடும்பம். நான் என்ன செய்தாலும் இறைவன் எனக்களித்த பல பரிசுகளுக்கும் திறமைகளுக்கும் கைமாறாக இறைவனுக்காகவே செய்கின்றேன். இதை செய்ய கிடைத்த வாய்ப்பே எனக்கு மிகப்பெரிய பரிசு. இதை தவிர்த்து எனக்கு வேறு என்ன வேண்டும் என்று ஒவ்வொரு செயலையும் சேவையாய் செய்து பேரானந்தம் அடைவோம். நல்லது. நன்றி. வணக்கம்.